அன்பிற்கினிய உறவுகள், ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அரச யோக ஜாதகங்கள் அப்படின்னு தொடர்ந்து நாம் பார்த்துக்கிட்டு வர்றோம். அதற்கு ஒன்பது விதிகளை நாம் உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஏற்கனவே அரச யோகமாக இருந்தவர்கள், அரச பதவிகளில் ராஜ பதவிகளில் இருந்தவர்கள் அவர்களுடைய ஜாதகங்களை எல்லாம் ஆய்வு செய்து அதில் இருந்து ஒரு ஒன்பது விதிகளை உருவாக்கி அந்த விதிகள் முதலமைச்சர்களாக இருந்தவர்களினுடைய ஜாதகத்தில் பொருந்தி வருகிறதா அப்படின்றத பார்த்து வர்றோம். அந்த அரச விதிகள் பொருந்தி வருகிறதா அப்படின்னு கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்தோம். அதற்கடுத்து அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்தோம். அதற்கடுத்து டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்தோம். அடுத்த கட்டமாக பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகத்தை இன்றைக்கு நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். எம்ஜிஆர் அப்படின்றது ஒரு மாய சக்தியாக, மந்திர சக்தியாக இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. எம்ஜிஆர் அண்ணாவிற்கு நன்கொடையாக கட்சி வளர்ச்சிக்காக பணம் கொடுக்க முயன்றபோது கூட, பணம் வேண்டாம், உன் முகத்தை வந்து மக்களிடத்தில் காட்டு, பிரச்சாரத்திற்கு வா என்றுதான் அழைத்தார். அந்த அளவிற்கு எம்ஜிஆரின் முகத்திற்காக, எம்ஜிஆருக்காக, எம்ஜிஆரின் ரசிகர்களால் வளர்ந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கடுத்து எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அழியாத ஒரு சாம்ராஜ்யத்தையும் உருவாக்கிறார். அப்போ அழியாத சாம்ராஜ்யத்தை ஒருவர் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஜாதகம் எந்த அளவிற்கு பவராக இருக்கணும் அப்படின்னு ஏற்கனவே நாம் அந்த அரச யோக விதிகளில் ஒன்பது விதிகள், அந்த விதிகளை பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் அறிஞர் அண்ணா அவர்கள் பெரியாரிடமிருந்து பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒன்றை அழியாத சாம்ராஜ்யமாக உருவாக்கினார். அதேபோல் திமுகவிலிருந்து பிரிந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அழியாத ஒரு சாம்ராஜ்யத்தை எம்ஜிஆர் உருவாக்கினார். அப்ப இந்த ஜாதகங்கள் எவ்வளவு பலம் பொருந்தியதாக இருக்கணும், இந்த லக்னங்கள், ராசிகள், கிரகங்கள் எவ்வளவு வலிமையானதாக இருக்கணும் அப்படின்றத புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகத்தில் நாம் ஆய்வு செய்வோம். இப்போ திரையில புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகம் தெரியுது. கும்ப லக்கணம், துலா ராசி. இந்த ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களையும் பாருங்க, எப்படி இருக்குது, எவ்வளவு பலமாக இருக்குதுன்னு நம்ம அதை ஆய்வு செய்வோம். இப்போ நாம் அரச யோக விதிகள் அப்படின்னு நாம் உருவாக்கி வச்சிருக்கிற அந்த ஒன்பது விதிகளில் முதல் விதி, ராஜ கிரகங்களான சூரியன், செவ்வாய், குரு பங்கப்படாமல் நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்றது தான்.
இப்போ சூரியன் தனக்கு ஆகாத சனியினுடைய வீட்டில் இருந்தாலும் தன்னோட தளபதியான உச்சம் பெற்ற செவ்வாயின் இணைவில் இருக்கிறார். இப்போ சூரியனும் செவ்வாயும் பலமாக இருக்கு. அடுத்து குரு தனது நட்பு வீடான மேஷத்தில் இருக்கிறார். அதோட உச்சம் பெற்ற செவ்வாய் தன் வீட்டையே பார்க்கிறார், அந்த மேஷத்தையே பார்க்கிறார். இப்போ சூரிய செவ்வாய் குரு ராஜகிரகங்கள் நல்லா இருக்கு. அடுத்த விதி, ஒளி கிரகங்கள் பங்கப்படக்கூடாது, நல்லா இருக்கணும். இப்போ ஒளி கிரகங்களான குரு ஏற்கனவே நல்லா இருக்குது பார்த்தோம் மேஷத்தில். அடுத்து சூரியன் நல்லா இருக்குது பார்த்தோம். அடுத்து சந்திரன், குருவினுடைய ஏழாம் பார்வையிலேயே சந்திரன் இருக்கிறார். சுக்கிரன் குருவினுடைய வீட்டில் இருக்கிறார், குருவினுடைய ஒன்பதாம் பார்வையிலேயும் இருக்கிறார். இப்போ ஒளி கிரகங்கள் இப்போ ஒளி கிரகங்களான குரு, சூரியன், சுக்கிரன், சந்திரன் எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. அடுத்து நமது மூன்றாம் விதியான லக்னம், ராசி, மேசம், சிம்மம் ஒளித்துவமாகி நல்ல வெளிச்சமாக பவராகி பத்தாம் இடத்தோட தொடர்பில் இருக்கணும். அப்போ தான் ஒருத்தர் வந்து அரசனை போல் வாழ முடியும், அரச யோகங்களை பெற முடியும், அரச பதவிகளில் உச்சம் தொட முடியும். இப்போ லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் மறைஞ்சிருந்தால் பிற்பகுதி வாழ்க்கை நல்லா இருக்கும். லக்னாதிபதி மறைஞ்சிருந்தாலும் லக்னம் பங்கப்படாமல் இருக்குது. அடுத்து துலா ராசி, ராசியை குரு பார்க்கிறார், ராசி நல்லா இருக்கு. இப்போ மேஷம், மேஷத்தில் குருவே இருக்கிறார். மேஷாதிபதி செவ்வாய் உச்சமாகி மேஷத்தை பார்க்கிறார், மேஷம் நல்லா இருக்கு. இப்போ பத்தாம் இடத்தோட தொடர்பு இருக்குதுன்னா பத்துக்குடைய செவ்வாய் உச்சமாகி சிம்மாதிபதி சூரியன் இணைவில் இருக்கிறார். இப்போ பத்தாம் இடத்தோட தொடர்புலையும் இருக்குது. இப்போ லக்னம் நல்லா இருக்குது, ராசி நல்லா இருக்குது, மேஷம் நல்லா இருக்குது, சிம்மத்தை குருவே பார்க்கிறார், சிம்மம் நல்லா இருக்குது. சிம்மாதிபதி பத்தாம் இடத்தோன் செவ்வாய் இணைவில் இருக்கிறார், பத்தாம் இடத்தோடையும் தொடர்பில் இருக்குது. அடுத்து நம்ம நான்காம் விதி, சூரியன் சந்திரன் தங்களுக்குள் கோண கேந்திரம் அல்லது ஒன்பது பத்து பதினொன்றாம் இடத்தோடு தொடர்பில் இருக்கணும். இப்போ சூரியனுக்கு சந்திரன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. சூரியனுக்கு பத்தில் சந்திரன், சந்திரனுக்கு நாலில் சூரியன். இப்போ ரெண்டு பேருமே கேந்திரத்தில் இருக்கிறாங்க. அடுத்த ஐந்தாவது விதி, சனி நல்ல நிலையில் இருக்கணும். ஏன்னா சனியின் நிலைதான் தான் சொல்லக்கூடிய பணிகளை தட்டாத பணியாளர்கள்.
பொதுமக்கள், பொதுமக்களை குறிக்கிறதும் சனிதானே. இப்போ சனி எப்படி இருக்கிறார் அப்படின்னா, இப்போ சனி தனக்கு ஆகாத எதிரியின் வீடான சந்திரன் வீட்டில் இருந்தாலும், ஆறாம் இடத்தில் இருந்தாலும், சனிக்கு வீடு கொடுத்த சந்திரன் சனியின் நண்பரான சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். அப்போ சனியோட நண்பர் வீட்டில் தான் சந்திரனே இருக்கிறார். அப்போ சனிக்கு வீடு கொடுத்த சந்திரனால் சனியை கெடுக்க முடியாது. அடுத்து சனி தன்னோட சொந்த நட்சத்திரமான பூசம் ஒன்னாங்காலே இருக்கிறார். இப்போ சனி நல்லாவே இருக்கிறார். அடுத்த ஆறாவது விதி, சிம்மம் வலுவாக ஒளித்துவமாக பவராக இருக்கணும். ஏன்னா சிம்மம் பவராக இருந்தால் தான் ஒருவர் அதிகாரமாக ஆட்சி செய்ய முடியும். ஆட்சி பீடத்தை குறிக்கக்கூடியது அரசு, அரசாங்கம், அரசியலினுடைய அதிகார உச்ச பதவிகளை குறிக்கக்கூடியது சிம்மம். இப்போ சிம்மம் எப்படி வலுவாக இருக்குதுன்னா, குரு சிம்மத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ குருவின் பார்வையில் ஒளித்துவமாக வெளிச்சமாக இருக்கு சிம்மம். அதோட உச்ச செவ்வாயின் எட்டாம் பார்வையில் சிம்மம் இருக்கிறது. இப்போ அதிகார கிரகமான ராஜகிரகமான செவ்வாயின் உச்ச பார்வை சிம்மத்தில் இருக்கிறது. சிம்மம் பவராக இருக்கு. அடுத்து ஏழாவது விதி, மறைவு ஸ்தானங்கள் ரகசிய ஸ்தானங்களான ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்கள் தொடர்பில் இருக்க வேண்டும். இப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் தொடர்பில் இருக்குதா அப்படின்னா, எட்டுக்குடைய புதன் பனிரெண்டில் இருக்கிறான். எட்டு பன்னெண்டு தொடர்பு. அந்த பன்னெண்டு குடைய சனி ஆறிலிருந்து புதனை பார்க்கிறார். அப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பில் வந்துருச்சு. பன்னெண்டு குடையவன் ஆறில் இருக்கிறான், எட்டு குடையவன் பன்னெண்டில் இருக்கிறான். அந்த ஆறிலிருந்து சனி பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு. இப்போ அடுத்த முக்கியமான சிறப்பான விதி, லக்ன புள்ளி ராசி ராஜகிரகங்கள் புஷ்கர நவாம்ச பாகையில் இடம்பெற வேண்டும். ஏன்னா புஷ்கர நவாம்சம் அப்படின்றது தான் ஒரு மிக மிக சிறந்த ஒரு இடம். அப்போ ஒரு லக்னமே புஷ்கர பாகையில் இருக்குது அப்படின்னா அவர் மிகச்சிறந்த ஒரு அழியாத சாம்ராஜ்யத்தை உருவாக்குவார் அப்படின்னு அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஜாதகத்தில் பார்த்தோம். இங்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகத்திலும் லக்ன புள்ளி சதயம் நான்காம் பாதத்தில் இருக்குது. இப்போ ராகுவின் நட்சத்திரமான புஷ்கர பாகையில் இடம்பெற்ற சதயம் நான்காம் பாதத்தில் லக்ன புள்ளி லக்னமே புஷ்கர பாகையில் இருக்குது. அதனால தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் திமுகவிலிருந்து பிரிந்து அழியாத சாம்ராஜ்யமான அதிமுக என்ற மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். அப்போ அதற்கு அந்த லக்ன புள்ளி புஷ்கர பாகையில் இடம்பெற்றது தான் காரணம். அதற்கு அடுத்து இங்கே ராசி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ ராசி புஷ்கர பாகையில் இடம்பெறலை அப்படின்னா கூட ராசிநாதனான சுக்கிரன் இணைவில் இருக்கக்கூடிய ராகு புஷ்கர பாகையில் இருக்கிறார்.
அடுத்து புதன் புஷ்கர பாகையில் இருக்கிறார். புதன் சூரியனோட இணைவில் இருக்கிறார். புதனுக்கு அஸ்தகங்க தோஷம் இல்லை அப்படின்னா கூட சூரியன் புதன் அஞ்சு டிகிரிக்குள்ள இருக்கிறதுனால புதனை சூரியன் அஸ்தகங்கப்படுத்தி இருக்கிறார். இல்லை புதனினுடைய பவரை சூரியன் வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப புஷ்கர பாகையில் இடம்பெற்ற புதன் தன்னோட பவரை சூரியனிடம் கொடுத்து விட்டார், இல்லை சூரியன் எடுத்து விட்டார். ராசிநாதன் சுக்கிரன் புஷ்கர பாகையில் இடம்பெற்ற ராகுவோடு இணைவில் இருக்கிறார். சிம்மாதிபதி சூரியன் புஷ்கர பாகையில் இடம்பெற்ற புதனுடைய பவரை வாங்கிட்டார், அஸ்தகம் பண்ணிட்டார். லக்ன புள்ளியும் புஷ்கர பாகையில் இடம்பெற்றிருக்கிறது. இவ்வளவு ஒரு பவரான ஒரு ஜாதகமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகம் இருந்ததால தான் ஆரம்ப காலத்தில் அவர் வறுமையான ஒரு சூழலில் வாழ்ந்தாலும் திரைப்படத்துறையில் உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்தார். அது மட்டுமல்ல, அரசியலிலும் உச்சபட்ச பலமாக அவர் திகழ்ந்தார். இன்றளவும் மங்காத புகழோடு மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் அவரது ஜாதகம் அளவுக்கதிக பலமாக இருந்தது, சுபத்துவமாக இருந்தது, ஒளித்துவமாக இருந்ததுதான் காரணம். நன்றி உறவுகளே. மீண்டும் நாம் மற்றும் ஒரு முதலமைச்சர் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அமைச்சர்களாக இருந்த அனைவரின் ஜாதகங்களையும் ஆய்வு செய்து அதற்கு அடுத்து முதலமைச்சர்களாக வர இருக்கின்றவர்களுடைய ஜாதகத்தையும் நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். அதுவரை தொடர்ந்து நாம் ஆய்வில் ஈடுபட்டு கொண்டிருப்போம். நன்றி உறவுகளே. அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.